கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் வந்து வேதத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, ஆவிக்குரிய விஷயத்துல நம்ம வேதத்தை நம்ம பார்க்கறதே இல்லை. அப்படி நம்ம தியானிக்கிறதே கிடையாது. நம்ம எப்படி வேதத்தை பார்க்கிறோம்னா, மாம்சத்துக்குரிய காரியங்கள் இல்லைன்னா உலகத்துக்குரிய காரியங்களாக தான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம்ம இருக்கிற வசனங்கள் எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களுக்காக தான் அந்த வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த வசனத்தை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள், சில பாடுகள் மத்தியில நம்ம போகும்போது நம்ம நிறைய நேரம் சொல்கிற காரியம் என்னன்னா, நான் யோபுவை போல துன்பப்படுகிறேன், நான் வந்து தாவீதை போல துரத்தப்படுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு யோபு ஏன் துன்பப்பட்டாருன்னே நமக்கு தெரியாது இல்லையா? யோபு நீங்க பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்கள் சிலது வந்து அவருடைய வாழ்க்கையில இருக்கு. தேவன் என்ன நினைக்கிறாருன்னா, ஒவ்வொரு நாளும் நம்மளை எப்படி எதிர்பார்க்கிறாருன்னா, பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம். இன்னைக்கு நீங்க வந்து நம்ம ஒரு பத்து பர்சன்டேஜ் பரிசுத்தமா இருந்தோம்னா, அடுத்த நாள் தேவன் எப்படி எதிர்பார்க்கணும்னா, அட்லீஸ்ட் ஒரு பதினோரு பர்சன்டேஜாவது பரிசுத்தமா இருப்பானா? அதற்காக தான் நம்மளை கடவுள் ஒவ்வொரு நாளும் மாற்றி கொண்டிருக்கிறார். அதற்காக தான் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக தான் தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம அதை பார்க்கிறதே இல்லை. யோபு பார்க்கிறோம். அவருக்கு வந்து என்னன்னா, தான் கரெக்டு, நான் எல்லாமே பெர்ஃபெக்டா தான் பண்றேன், ஆனா இருந்தாலும் தேவன் எனக்கு ஏன் இந்த ப்ராப்ளம் நான் அலோவ் பண்ணாருன்னு சொல்லி தேவன் மேல ஒரு கோபம் நமக்கு எல்லாத்துக்கும் இருக்கு இல்லைங்களா? அதே கோபம் தான் அவருக்கு இருந்தது. ஆனா தேவன் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நான் ஒரு நீதியுள்ள நியாயாதிபதி, நான் எப்படி உன்னுடைய திராணிக்கு மேல நான் சோதிப்பேன், அடுத்த லெவலுக்கு போக வைக்கணும் அப்படிங்கும்போது தானே நான் உன்னை சோதிப்பேன்னு சொல்லி தான் யோபுட்ட கடவுள் சொல்லுவார். அதே மாதிரிதான் நீங்க பாத்தீங்கன்னா தாவீது பாத்தீங்கன்னா, தாவீது வந்து ஓடின காரணம் என்ன? அவர் தேவனுக்கு பயந்திருந்தார். ஏன்னா அவர் அடிக்கடி சொல்லுவார், கர்த்தர் அபிஷேகம் பண்ண மனுஷன் மேல் நான் கை போடுவது எப்படி? எவ்வளவோ சான்ஸ் வந்தது சவுல் அவர் கொல்றதுக்கு. ஆனா எல்லா சான்ஸையும் அவர் என்ன பண்ணுவார்? கொல்லவே மாட்டார். ஆனா தாவீதுக்கு தெரியும், கர்த்தருடைய அபிஷேகம் வந்து சவுல் மேல இருக்கு, அதனால நான் அவர் கை போட மாட்டேன், என்ன வந்து ஒரு ராஜா ஆக்குவேன்னு சொல்லியிருக்காரு. கரெக்டா ஏற்ற டைம்ல அவர் பண்ணி கொடுப்பார். அதை விட்டுட்டு தன் சுயமாய் அவர் எதுவுமே செய்யல. இல்ல நம்ம நிறைய நேரம் அப்படிதானே, நம்மளை துரத்தும் போது என்ன நினைப்போம், தாவீதை போல துரத்துறாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிருப்போம்னா, நம்ம வந்து கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனை கட்ட முடியாம கடன்காரன் நம்மளை துரத்துவான். உடனே நம்ம என்ன சொல்லுவோம், தாவீதை போல துரத்தப்படுறோம்னு நம்ம சொல்லுவோம். ஆனா கடன் வாங்காதன்னு கடவுள் சொல்லியிருப்பாரு. கடன் வாங்குறது வந்து தேவனுக்கு பிடிக்காத காரியம். நீ கடன் வாங்கினா கடன் வாங்கினதுக்கு நீ அடிமையாயிருவேன்னு சொல்லி தேவன் சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. கடவுளே எனக்கு கடன் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்டயே ப்ரேயர் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம புதிய ஏற்பாடு காலம் பவுல் பார்க்கிறோம் இல்ல. பவுல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பட்ட கஷ்டங்கள் அநேகம். அவரை பத்தி நம்ம படிக்கணும்னா நம்ம படிச்சு கொண்டே இருக்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டு கொரிந்தியர்ல வசனம் போட்டிருக்கு, ரெண்டு கொரிந்தியர் நாலு எட்டு அந்த வசனத்தை வாசிக்கிறேனே. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை. எல்லா பக்கமும் நெருக்கப்பட்டாலும், எல்லா பக்கத்துலையும் எங்களுக்கு துன்பம் வந்தாலும் நாங்கள் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டோம். பவுலுக்கு ஏன் அந்த துன்பம் வந்ததுன்னா, அவர் தேவனுடைய வசனத்தை கூறினார். இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தெய்வம், நம்மளுக்கு ரட்சிப்பு வந்து இயேசு கிறிஸ்து மூலியமா மட்டும்தான் சொன்னதுக்காக அவர் படுகிற பாடுகள் அநேகம். அவர் வந்து பெரிய பணக்காரருங்க. அவர் வந்து ரோமன் சிட்டிசன். ஆக்சுவலா அவருக்கு இருக்கிற பணமெல்லாம் இன்னைக்கு கால்குலேட் பண்ணால் பல கோடிகள் ஆக்சுவலா. அப்படிப்பட்ட மனுஷன் எல்லாத்தையும் நஷ்டமும் குப்பையுமா விட்டுட்டு அவர் என்ன பண்ணாரு? இயேசு கிறிஸ்துவ தான் மெய்யான மேசியான்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்றார். இஸ்ரவேல் மக்களுக்கு மட்டும் இல்லை, புறஜாதி மக்களுக்கும் போய் சொல்றார். அப்படிப்பட்ட பவுல் வந்து அவர் என்ன சொல்றாரு? எங்களை வந்து நெருக்கிறாங்க, எங்களை ஒடுக்குறாங்க, ஆனாலும் என் தேவன் என் கூட இருக்கிறார் சொல், எனக்கு வந்து ஒன்றும் ஆகுதுன்னு சொல்றார். ஆனா நம்ம என்ன பண்றோம்? கடவுளுக்காக நம்ம செஞ்சுட்டு நம்ம இந்த வார்த்தையை சொல்றோமா? இல்லை கடவுளுக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சுட்டு எனக்கு வந்து எப்பக்கத்துல நெருக்கப்படுறாங்க, என் மாமியார்ட்ட இருந்து பிரச்சனை, இல்லை என் நாத்தனாட்டிருந்து பிரச்சனை, என்னோட ஆஃபீஸில் பிரச்சனை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் பிரச்சனைன்னு சொல்கிறோமா? நம்ம கடவுளுக்காக நின்று அதை வந்து நம்ம எதிர்கொள்கிறோமா? இல்லை உலக பிரகாரமாக நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சுட்டு இந்த வசனத்தை சொல்கிறோமா? அதனால் நம்ம வேதத்தை நம்ம எப்படி தியானிக்கணும்னா ஆவிக்குரிய வகையில் நம்ம தியானிக்கணும், உலக பிரகாரமாக தியானிக்கக்கூடாது இல்லையா? நல்ல ஒரு வசனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணுல இருக்கு. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிறார். அதனால தேவன் இந்த சோதனையை அனுமதிச்சிட்டாரு. நான் எங்க போவேன், என்னை என்னை ஒடுக்குறாங்க, என்னை வந்து கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காம, கடவுள் இது எதற்கு அலோவ் பண்ணியிருக்காருன்னா, நம்ம கிட்ட இன்னும் தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்கள் இருக்கு, அதை நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இன்னும் தேவனுக்காக நம்ம ஓடணும்னா நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும். இல்லை பவுல் வந்து எப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு குப்பையும் நஷ்டமுமா விட்டுட்டு அவர் வந்தாரோ, அதே மாதிரி தேவன் நம்ம கிட்ட இருந்து ரிமூவ் பண்ண வேண்டிய காரியம் பல காரியங்கள் இருக்கு. அப்பதான் என்ன பண்ண முடியும்னா, நம்ம தேவனுக்கு ஒரு நல்ல ஊழியக்காரனாய், உண்மை முத்தமுள்ள ஊழியக்காரனாய் நம்ம மாற முடியும். அதனால நம்ம வசனத்தை தியானிக்கும் போது தயவு செஞ்சு ஆவிக்குரிய காரியங்களை சிந்திப்போம், ஆவிக்குரிய காரியங்களை நம்ம பலப்படுவோம். மாம்சீகத்தை விட்டுட்டு தேவனுக்கு பிரியமாய் ஒவ்வொரு நாளும் நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். ஆவியானவர் அபிஷேகத்தை நம்ம கேட்போம். அவர் வரும்போது நம்ம படிக்கிற வசனங்கள் எல்லாம் நமக்கு புதுசா தெரியும். இந்த மாதிரி நமக்கு வெளிப்பாடு முதல்ல ஏன் கிடைக்கல? அதுக்கு முக்கியமான காரியம் வந்து ஆவியானவர் தான். அவர் உள்ள வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த தியானிக்கிற வசனம் வந்து நமக்கு புதிதாக இருக்கும். அதனால இன்னைக்கு நம்ம வந்து தேவனை குறை சொல்லாம நம்ம பாடுகள் மத்தியிலும் கஷ்டங்கள் மத்தியிலும் போகும்போது கடவுள் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். இந்த பாடுகளை நான் தேவனுடைய மகிமைக்காக நான் சகித்துக் கொள்றேன், ஏன்னா என் மூலியமாய் தேவன் மகிமைப்பட போறாருங்கிற அந்த நிச்சயத்துல நம்ம இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். நம்முடைய சிலுவை எடுத்துட்டு அனுதினமும் அவர் பின்னாடி போவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.